அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam யூடியூப் சேனல். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நமது சேனலில் மாந்திரிக பதிவு. இனி தினமும் மாந்திரிக பதிவுகள் பதிவிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு சகோதரி சில விஷயங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. எனக்கு இப்படிலாம் நடக்குது சுவாமி, இதுக்கு நான் என்ன பண்ணணும், எதனால் இப்படி நடக்குதுன்னு தெரில சுவாமின்னு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கு நான் தெளிவாக பதில் கொடுத்தேன். அவர்களுக்கு பதில் தரும்பொழுது இதை நம்ம சேனல்லையும் சொல்லணும். ஏன்னா இதை பற்றிய புரிதல் இல்லாமல் மக்கள் அதை அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து அது வீரியமாகி வீரியமாகி அந்த குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துடும். அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு முடிவெடுத்து இந்த ஆடியோ பதிவு கொடுக்குறேன். உங்களுக்கு செய்வினை இருக்கா? செய்வினைனா இங்கே செய்வினை மட்டும் நீங்கள் அர்த்தம் எடுத்துக்கக்கூடாது. தீய மாந்திரிகம், அது தீய செய்வினையாக இருக்கலாம், ஏவலாக இருக்கலாம், தாண்டு குணமாக இருக்கலாம், காத்து குணமாக இருக்கலாம், வேற கருப்பு ஏவுதல், குட்டி ஏவுதல், இப்படி நிறைய பிரச்சனைகளை கொடுக்கறதுக்குன்னு மாந்திரிகத்தில் தீய மாந்திரிகத்தில் ஒரு விஷயங்கள் இருக்குது, ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதில் ஏதாவது உங்கள் குடும்பத்துக்கு இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறது விஷயத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஆடியோவை கொஞ்சம் அமைதியான இடத்துல அமர்ந்து கேளுங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் பலர் இந்த பாதிப்புகளால் பெரிய அளவுக்கு கஷ்டங்களை அனுபவித்து அதிலிருந்து மீண்டு வரத்துக்கு நிறைய வழிகளை தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா அடியனுக்கு தெரியும், ஏன்னா அடியன் இந்த துறையிலே இருக்கிறதுனால என்னுடைய அனுபவத்தில் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். உங்களுக்கு அது இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? முதலாவது விஷயம், தீய எண்ணம் அடிக்கடி தோணிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு வேலை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும், அல்லது எங்கேயாச்சும் போகிறீங்க, எங்கேயாச்சும் வரீங்க, ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் உங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தீய எண்ணம் அடிக்கடி தோணுச்சுன்னா கவனமாக இருக்கணும். அடுத்தது, உங்கள் வீட்டில் ஒரு விதமான வாடை, அதாவது துர்நாற்றம்னு சொல்ல முடியாது, நல்ல மனம்னு சொல்ல முடியாது, சம்பந்தமே இல்லாத ஒரு வாடை அடிக்கடி தொடர்ந்து இருக்காது. அடிக்கடி ஒரு சில நொடி இருக்கும், அப்புறம் அது காணாமல் போயிடும். ஒரு சில நொடி தான் இருக்கும், அப்புறம் அது காணாமல் போயிடும். அந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் உணர்றீங்களா? கவனமாக இருங்க. அடுத்தது, ஏதோ கெட்டது நடக்க போகுது நம்ம குடும்பத்துக்கு, என்னமோ ஒன்று ஆக போகுது அப்படின்னு அடிக்கடி நீங்கள் பயந்துக்கிறீங்களா? அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி வார்த்தையால் சொல்ல முடியாத அளவு மனவேதனை, மனபயம், இவ்வளோதான் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மனவேதனையும் மனபயமும் உங்களுக்கு இருக்குதா? அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அடுத்ததாக, எதற்கெடுத்தாலும் தோல்வி, துரதிர்ஷ்டம் உங்களை துரத்திக்கிட்டே வருது. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அந்த காரியத்தில் ஒரு திருப்தி வரமாட்டேங்குது, அல்லது நினைச்சா நினைச்சபடி நடக்காம போகிற காரியம் எந்த விதமான பலனும் தராமல் போகிறதே பிரயோஜனம் இல்லாமல் போகுதா அடிக்கடி, கவனமாக இருக்கணும். உடல்நிலையில் திடீரென ஏற்படும் பாதிப்புகள், தூக்கம் அடிக்கடி களைதல். ஒரு சிலருக்கு தூக்கமே வராது, எவ்வளவோ மாத்திரைகள் மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் தூக்கம் வராது, தூக்கத்துக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. மற்றவர்கள் தூங்குறத பார்த்து அவர்களுக்கு கண்ணீரே கூட சில நேரத்தில் வரும். அப்படி தூக்கம் இல்லாமல் தடுமாறுறது, தூக்கத்தில் திடீர்னு பயந்து எழுந்து தூக்கம் கெட்டு போகிறது. அடுத்தது அடிக்கடி கனவு, ஏதாவது ஒரு பேய் பிசாசு கனவு அல்லது கெட்டது நடக்கிற மாதிரியே கனவு அடிக்கடி வந்துட்டு இருக்கா, ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் வீட்டு வாசலுக்கு முன்னால் எரிந்த பொருட்கள் அல்லது கருப்பு நிற பொருட்கள் ஏதாவது கிடக்குதா, கவனமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் அடிக்கடி நீங்கள் என்னதான் பாத்திரத்தை சுத்தமாக வச்சுருந்தாலும் அடிக்கடி பால் கெட்டு போகிறது, சாப்பாடு குலைந்து போகிறது, சாப்பாடு சாப்பிடும்போது ஒரு கெட்ட வாடை வர்றது, இந்த மாதிரி ஏதாவது அறிகுறிகள் தெரிஞ்சிச்சுன்னா உஷாராக இருங்க. உங்களுக்கு யாரோ ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க. அது யாராக வேணா இருக்கலாம். எதிரி மட்டும்தான் செய்வான்னு நினைக்காதீங்க. கூடவே இருக்கக்கூடிய, பழகிட்டே இருக்கக்கூடிய சொந்தக்காரனும் சரி, கூடவே இருக்கவங்களும் கூட செய்வாங்க. அவங்கள தான் துரோகின்னு சொல்லுவாங்க. எதிரி கூட கண்ணுக்கு தெரிஞ்சிருவாங்க. அதனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் உடனே அதை நிராகரிக்காமல் என்னன்னு பாருங்க. நீங்கள் நல்லா முத்த விட்டுட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பெரிய இழப்பு நடந்த பிறகு அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறதுல, அதை சரி பண்ணுறதுல பெருசாக எந்த பிரயோஜனமும் கிடையாது. எதையும் இழக்காமல் அதை நம்ம சரி பண்ணணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நாம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களை விட எம் நம்மளால் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்காதா அப்படின்னு ஏதாவது ஒரு ரூபத்தில் மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசைன்னு ஏதாவது ஒன்று உங்களை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். இந்த உலகம் போட்டிகள் நிறைந்த உலகம். அதனால் கவனமாக இருங்க. இதெல்லாம் நம்பாதீங்கப்பா, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறவன் சொல்லிட்டே போட்டோம். நீங்கள் இதை கவனமாக பாருங்கள். வாழ்க்கையில் நிம்மதியாக வாழணும், செய்கிற காரியத்தில் வெற்றி கிடைக்கணும்னா இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்த ஆடியோவில் நிறைய விஷயங்கள் பேசலாம். நாளைக்கு நம்ம என்ன விஷயம் பேசலாம்னா, உங்கள் வீட்டு வாசல் உணர்த்தும் தீய மாந்திரிகத்தினுடைய அறிகுறிகள். நாளைக்கு நம்ம அதை பற்றி விரிவாக பேசலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தீய மாந்திரிகத்தால் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கவலைப்படாதீங்க. தற்பொழுது வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக அதர்வன வேத வாக்கு பார்த்து என்ன பரிகாரம் செஞ்சால் சரியாக போகும் அப்படிங்கிற அந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு மாந்திரிகம் கற்றுக்கணும், நல்ல மாந்திரிகத்தை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் வாட்ஸ்அப் மூலமாகவே கற்றுக்கலாம். தெய்வ உபாசனை எடுக்கணும், வீட்டில் இருந்தபடியே தெய்வத்தோட உபாசனை எடுக்கணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கங்கள் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.